கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று அதனுடைய பதினைந்தாவது வசனம், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஆமென். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஆண்டவருடைய கரத்துல நம்முடைய காலம் இருக்கு. காலம் என்று பார்க்கும்போது முடிந்த ஒரு காலம், இப்ப நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலம், இனி வரப்போகிற எதிர்காலம். இந்த எதிர்காலத்தை குறித்து ஜனங்கள் மத்தியிலே ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கு. எதிர்காலம் என்னவாய் முடியுமோ? படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு அடுத்து நம்ம என்ன படிப்போம், நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, வாலிபர்களுக்கு நம்முடைய வேலை எப்படிப்பட்டதா இருக்க போகிறது, அடுத்து அடுத்து வயது போய்கொண்டே இருக்கும்போது நாம் என்ன தொழில் செய்ய போகிறோம், எப்படி குடும்பத்தை காப்பாற்ற போகிறோம், இன்னும் அப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்காலத்தை குறித்ததான கவலைகள் இருந்து கொண்டிருக்கும். எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஒரு பயம் இருக்கும், நம்முடைய காலம் எப்படி இருக்க போகிறது. வசனம் சொல்கிறது, என்னுடைய அதாவது என் காலம், என் எதிர்காலம், என்னுடைய வரும் நாட்கள், என்னுடைய நாளை தினம் ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது. ஆமென். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் நேர்த்தியாய் செய்கிறவர், அவர் சரியாய் செய்கிறவர், அவர் செம்மையாய் செய்கிறவர். தேவனுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து வருங்காலத்தை குறித்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஆமேன். ஆண்டவருடைய கரத்துல நம்முடைய காலங்கள் இருக்கும்போது நாம் வரும் காலங்களை குறித்து பயப்பட வேண்டாம். அவர் ஏற்ற காலத்திலே ஏற்ற நேரத்துல எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர். ஒருவேளை நம்முடைய கண்களுக்கு தாமதம் ஆகிறது போல, நம்முடைய கண்களுக்கு காலத்தை எதிர்காலத்தை செம்மையாய் பார்க்க முடியாதது போல, நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை கணிக்க முடியாதது போல, ஒரு அடைப்பட்ட வாசல் போல இருக்கலாம். பயப்பட வேண்டாம். நம்முடைய காலம், நம்முடைய நாட்கள் அவருடைய கரத்துக்குள்ள இருக்கிறது. ஆண்டவராய் இயேசுவின் கரத்துக்குள்ள நம்முடைய காலம் இருந்தால், நம்முடைய நாட்கள் இருந்தால், அது பத்திரமானதாக, பாதுகாப்பானதாக, உறுதியானதாக, நிலையானதாக இருக்கும். உலகம் ஒருவேளை நம்முடைய எதிர்காலத்தை பிடித்து அசைக்க பார்க்கும். உலகம் ஒருவேளை நம்முடைய எதிர்காலத்தை அடைக்க, முடிக்க, நிறுத்த பார்க்கும். ஆனால் தேவ பிள்ளைகள் கலங்க வேண்டாம்.
நம்முடைய காலங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் பிரகாசமான ஒரு காலத்தை, பிரகாசமான ஒரு காலத்தை உங்களுக்கு தருவார். கலங்க வேண்டாம். வசனம் சொல்லுது, என் காலங்கள் உமது கரத்துல இருக்கிறது. ஆண்டவருடைய கரத்துல நம்முடைய காலம் இருக்கும்போது நம்ம கலங்க வேண்டாம், திக வேண்டாம், திகைத்து போக வேண்டாம். சந்தோஷத்தோடு இருங்கள். நிச்சயம் கர்த்தர் ஏற்ற காரியங்களை ஏற்ற காலத்திலே செய்து நன்மையானதை தருவார். ஆமென்.